விசிறி வீசும் கடற்கரையில் இன்று பெரிய வேட்டைக்கு தாத்தா தயாராகிறார். அனைவரும் சேர்ந்து பாம்பை போல சுழலும் டூனாவை இழுக்கிறார்கள். இந்த மீனின் தோல், கண்கள், எடை மிரட்டலாக இருக்கு. தாத்தா ஒரு வெட்டில் தலை பிரித்தார். திறமையின் உச்சம். நெருக்கமான வெட்டுகள், சதைக்கு மேலே கண்ணாடி போல ஜொலிக்கும் தோல், நதிநீரில் சுத்தம் செய்யும் காட்சி இயற்கையின் அழகு. அடுப்புக்கு ஒந்தளிக்கும் மரவெட்டிகள் கிராமத்து ருசிக்கு இதுவே ரகசியம். பூண்டு, மிளகாய், மஞ்சள் தாத்தாவின் கைமசாலா கலை. கடாயில் சுழலும் எண்ணெய், அதில் ஆழமாக மூழ்கும் மீன். ஒவ்வொரு திருப்பத்திலும் தங்க நிறம், வாசனை அகிலமெங்கும் பரவுது. பனையிலை மேலே காட்சியளிக்கும் கலை. ஒவ்வொரு துண்டும் அற்புதம். மகிழ்ச்சி கலந்த உணவு பரிமாற்றம். உணவு என்பது பசி மட்டும் அல்ல, பிள்ளைகளுடன் சிரித்தபடி சாப்பிடும் தாத்தா, இதுவே வாழ்க்கையின் சுகம். மீதி உணவுக்கு பஞ்சயத்தி இல்லை, விலங்குகளுக்கு பங்கிடும் தாத்தா. தனிமையில் தேடப்படும் அமைதி. கடலை நோக்கி பார்வை. கடற்கரையில் சாய்ந்த இலை மேசையில் கூடி அமர்ந்த கிராம மக்கள் சாப்பாட்டோடு கதைகளும் கலந்து விழாவாகிறது. மீதி உணவை ஒரு நாய் பக்கம் தள்ளுகிறார் தாத்தா. சாப்பாடு இயற்கையோடும் பகிரப்படுகிறது. சூரியன் மங்கும் போது கடலை நோக்கி அமைதியாக அமர்ந்த தாத்தா. ஒரு நாள் ஒரு நினைவு. வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.